Hey guys, welcome to my channel. என்னுடைய சேனல் மெம்பராக நீங்கள் ஜாயின் பண்ணி அதனுடைய மெம்பராக இருந்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு வரப்போகிற வீடியோக்களை நீங்கள் இன்றைக்கே முற்கூடிய ஒரு நாள் முன்னாடியே நீங்கள் பார்க்கலாம். அது ஒன்லி என்னுடைய சேனல் மெம்பர்ஸுக்கு மட்டும் ஒரு சலுகை இருக்குது. இது சப்ஸ்கிரைபருக்கு இல்லை, மெம்பர்ஸுக்கு மட்டும். ஆகவே நீங்கள் கார் வாகனம் தேடுறாக்கலன்னு சொன்னால் மற்றாக்கள் பார்க்குறதுக்கு ஒரு நாள் முன்னாடியே பார்க்கணும்னு சொன்னால் இப்போவே என்னுடைய சேனல் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். வாங்க, இந்த டொயோட்டோ ஆலியன் டூ ஃபோர்ட்டி இருநூற்றி நாற்பது கார் மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனை காணிக்குது. இது எத்தனாம் ஆண்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு டூ தௌசண்ட் டூ இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு டூ தௌசண்ட் செவன் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இது செய்யப்பட்டது. இங்கிலீஷ் நம்பர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேடியில் தொடங்குற இந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க, இதில் என்னென்ன வசதிகள்லாம் இருக்குன்னு சொல்லி தான் நம்ம ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு வளமையாக தெரியும், வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்லுவேன், கட்டாயம் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் சொல்கிறேன். வாங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்கள் இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. கரெக்டாக அதோட மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டா ஆலியன் டூ ஃபோர்ட்டி இருநூற்றி நாற்பது தான் இந்த காருடைய கரெக்டான மாடல். நான் தொடக்கத்தில் சொல்லியிருப்பேன். இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு டூ தௌசண்ட் டூ மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு two thousand seven first registration இது செய்யப்பட்டது. இது ஆட்டோமேட்டிக் கியராக மேனுவலாக அன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இது ஒரு ஆட்டோமேட்டிக் கியர் இருக்கக்கூடிய ஒரு கார். இதோட இன்ஜின் சிசி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி அஞ்சூறு சிசி தான் இதோட இன்ஜின் சிசி. இது பெட்ரோலில் இயங்கக்கூடிய ஒரு கார். எல்லாமே கிளியராக சொல்லிக்கொண்டு வாரன். இப்போ வரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் இந்த வீடியோ பார்க்குறீங்க. இப்போ வரையும் இந்த கார் கரெக்டாக எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூற்றி எட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டு ninety eight thousand seven hundred and eighty eight kilometre இப்போ வரையும் கரெக்டாக ஓடி இருக்குது. நீங்கள் வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் போய் நீங்கள் இதெல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம். இதில் இருக்கிற வசதிகள் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி இது ஒரு ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள். இதில் இருக்கிற வசதிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டுவல் ஏர் பேக் வசதி இருக்குது, power shutters, winger mirror, centre locking வசதி இருக்குது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சொன்னால் உங்களுக்கு ஃபேப்ரிக் இன்டீரியர் உள்ளே இருக்குது, ஆண்ட்ராய்டு பிளேயர் இருக்குது. அதோட நீங்கள் வீல் பார்க்கும்போது தெரியும் எலோ வீல் இதில் இருக்குது. கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பார்த்தோன்னே எடுக்கிற மாதிரி கண்டிஷன்லாம் இருக்குது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த மாதிரி ஸ்க்ராட்சும் இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்குது. அதுபோல் அவுட் சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிப்புறமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய ஸ்க்ராட்ச்கள் இல்லாமல் நல்ல நீட்டாக விற்பனைக்காக நிற்கிது.
இப்போ சொல்ல போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, கட்டாயம் இதிலேருந்து குறைச்சி தருவாங்க. அதோட லீசிங் வசதியும் உங்களுக்கு அவங்க அரேஞ்ச்மெண்ட் தருவாங்க. இந்த காரை நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அவங்களே உங்களுக்கு லீசிங் வசதியும் உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் தருவாங்க. வித்தின் ஒன் டேயில் உங்களுக்கு லீசிங் வசதியும் அரேஞ்ச்மெண்ட் தருவாங்க. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதுனாயிரம், sixty nine lakhs fifty thousand இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸ். திருப்ப திருப்ப சொல்ல விஷயந்தான், this is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை, ஜெனூன் பையர்ஸ் உண்மையாக இப்படி ஒரு கார் தேடி கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால், ஓமன்னு சொன்னால் நீங்கள் கண்டாக்ட் நம்பர் கேளுங்க, நான் கொமெண்ட்டில் தாரேன். நீங்கள் கால் பண்ணி அவங்க சொன்ன ப்ரைஸ்லேருந்து குறையாக அவங்ககிட்ட கேட்கலாம். நேரடியாக போய் இடத்தையும் கேட்டு நீங்கள் போய் வாங்கலாம். அறுபத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதினாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. எஸ், நான் ஸ்டார்டிங்கில் சொன்னது போல் இந்த வீடியோவை நார்மல் சப்ஸ்கிரைபர் இந்த நாள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஆனால் என்னுடைய சேனல் மெம்பர்ஸ், என்னுடைய சேனலில் நீங்கள் அந்த ஹோம் பட்டனில் ஜாயின் என்ற பட்டன் இருக்குது, ஹோம் பேஜுக்கு போங்க, அதில் ஜாயின் என்ற பட்டன் இருக்குது. அதில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் என்னுடைய சேனல் மெம்பராக இருந்தீங்க சொன்னால் நார்மல் சப்ஸ்கிரைபர் பார்க்குற நாளுக்கு முதல் நாளே நீங்கள் பார்த்து இந்த காரை பற்றிய டீட்டெயில்ஸ் கீழே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.